ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் நம்ம இன்றைக்கி பருப்பும் சுரக்காய் குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து இட்லிக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் இது வைக்க போகிறோம். இதுக்கு வந்து பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன் தேவையான அளவுக்கு. இதில் வந்து நம்ம பூண்டு கொஞ்சம் உளிச்சு வச்சுருக்குறோம், இதை போட்டுக்கலாம் பருப்பு வேக வைக்கிறதுக்கு மட்டும். இதில் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் உளிச்சு, இதையும் போட்டுக்கலாம். இது மட்டும் இப்போ வேக வச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இந்த தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். 5 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன் பருப்பு கூட போடுறதுக்கு. இது வந்து பூண்டு வந்து தாளிக்கிறதுக்கு, இந்த வெங்காயமும் தாளிக்கிறதுக்கு. இது சொரக்காய் வந்து கட் பண்ணிக்கலாம். புளி வந்து ஒரு கம்மியாக தான் போடுறோம், ஏன்னா தக்காளி அதிகமாக போடுறதுனால புளி கம்மியாக போடுறோம். இட்லிக்கு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த அளவுக்கு புளி கம்மியாக போடுறோம். புளிப்பாக வச்சோம்னா சாப்பாட்டுக்கு சாப்பிட்ற மாதிரியா இருக்கும். இட்லிக்கு புளிப்பு கம்மியாக தான் வைக்கணும், அதனால் இந்த மாதிரி பண்ணுறோம். வாங்க நம்ம பருப்பு வேக வச்சுட்டு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். சொரக்காயை வந்து கட் பண்ணிக்கலாம். வேக வச்ச பருப்பு வந்து இந்த அளவுக்கு வெந்துட்டுருக்குது. இப்போ கொஞ்ச நேரம் நல்லா கொதிச்சிருச்சு. அதனால் நம்ம இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இந்த குக்கரில் தான் விசில் வைக்க போகிறோம். தக்காளியெல்லாம் கட் பண்ணிட்டேன் சேர்த்துட்டு. இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுறலாம். விசில் போட்டுடலாம். நம்ம ஒரு 3 விசில் விட்டுட்டு எடுத்துக்கலாம். நம்மளோட பருப்பு வெந்துருச்சு. நம்ம விசில் ஆஃப் பண்ணி வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் சொரக்காய் வந்து கட் பண்ணி நம்ம அதுக்கு தேவையான உப்பு, மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் போட்டு வச்சுருக்குறோம். இதுலேயே தேவையான அளவுக்கு இந்த வெங்காயம் வந்து தாளிக்கிற கட் பண்ணி வச்சிட்டோம். பூண்டு வந்து இடித்து வச்சிட்டோம். ஜீரகமும் பெருங்காயமும் எடுத்து வச்சுருக்குறோம் தேவையான அளவுக்கு. கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்குறோம் வாஷ் பண்ணிவிட்டு. கடுகு, உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்குறோம் தாளிப்புக்கு. புளி வந்து ஊற வச்சுருக்குறோம். இப்போ வந்து நம்ம சொரக்காய் வந்து அந்த பருப்பு தண்ணியை வடிச்சிட்டு அதில் தான் வேக வைக்க போகிறோம். அப்போ தான் அந்த குழம்பு நல்லாயிருக்கும். இது வந்து கடைசியாக போடுறதுக்கு புளிக்குழம்பு பவுட்ரு. நான் வந்து சாம்பார் பொடி போட மாட்டேன், அதனால் இதை மட்டும் போடுறேன். இப்போ நம்மளோட பருப்பு தண்ணியை வடிச்சிட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற சொரக்காயை அந்த உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு வச்சுருந்தாலும் அதை கொட்டிக்கலாம். கொட்டிட்டு இதுக்கு வந்து விசில் வைக்க வேண்டாம், சும்மாவே வேக வச்சிடலாம். விசில் போட்டோம்னா அதிகமாக குழம்புறோம். எப்போவுமே காய்கறி பருப்பில் போட்டிங்கன்னா பருப்பு தண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி மசாலாலாம் சேர்த்துட்டு வேக வச்சிங்கன்னா அதெல்லாம் நல்லா உப்பு பிடிச்சி நல்லா வெந்திருக்கும். காரம் எல்லாமே அதில் பிடிச்சிருக்கும். அப்போ தான் இந்த சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். இது வேகட்டும். நம்மளோட பருப்பை வந்து நம்ம கடைஞ்சிட்டோம். அதுலேயே புளி வந்து கரைச்சி அந்த தண்ணியை நம்ம வடித்து இதில் ஊற்றிட்டோம். இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். தாளிப்புக்கு தேவையானதும் ரெடி பண்ணி வச்சிட்டோம். நம்மளோட காயும் வேகிறதுக்கு வந்துருச்சு. இதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம்.
இந்த மாதிரி போடும்போது இங்கே பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. டேஸ்ட்டாகவும் நல்லா உப்பு பிடிச்சி நல்லாயிருக்கும். வாங்க இதை எடுத்துகிட்டு தாளிக்கலாம். இப்போ இதுக்கு எண்ணெய் ஊற்றி காஞ்சிட்ருக்குது. இது கொதிச்சதையும் நம்ம கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டுக்கலாம். காஞ்சிருச்சு, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சதையும் நம்ம பூண்டு தான் போடணும். பூண்டு செவந்துருச்சு. இப்போ நம்ம சீரகமும் பெருங்காயமும் போட்டுக்கலாம். ஏன்னா பெருங்காயம் ஜீரகம் முன்னாடியே போட்டோம்னா சீக்கிரமாக அது கருகிரும். அதனால தான் பூண்டு போட்ட பின்னாடி தான் போடுறோம். இப்போ வந்து நம்மளோட வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். அப்புறமா நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்துருச்சு, நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்மளோட பருப்பு அந்த சொரக்காய் எல்லாமே சேர்த்துக்கலாம் இதுலேயே. இப்போ உப்பு இருக்கான்னு டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம போட்டுக்கலாம். ஆனால் காயிலெல்லாம் உப்பு இருக்கும். நம்ம இந்த பருப்பு அளவுக்கு மட்டும்தான் போட்டுக்கணும். காயிலெல்லாம் உப்பு ஏறி இருக்கும். இதை நல்லா கொஞ்சம் கொதிக்க வந்ததையும் நம்ம இறக்கலாம். இப்போ நம்மளோட பருப்பு சுரக்காய் குழம்பு கொதிக்குது. இப்போ இந்த நம்ம சாம்பார் பொடி யூஸ் பண்ணல. இப்போ வந்து நம்ம புளிக்குழம்பு பவுட்ரு ஒன்று ரெடி பண்ணி வந்தோம்ல, அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். அவ்வளோதான். இப்போ நம்மளோட பருப்பு சாம்பார், பருப்பு சுரக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் எந்த ரேஷன் பருப்பு, எந்த மாதிரியான பருப்பு இருந்தாலும் சரி, நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு வந்து துவரம் பருப்பு கொஞ்சம் நல்லா வேகாத பருப்பாக இருந்துச்சுன்னா நல்லா கொஞ்சம், நான் 3 விசில் வச்சேன்னா நீங்கள் ஒரு 6 விசில் 7 விசில் அந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வேணாம். பாசி பருப்பு இருந்தால் கூட அதுலேயும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி மாதிரியும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நார்மலான குழம்பு.
அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் பொடி இல்லாமையே நம்ம ரொம்ப சுவையான சாம்பார் வைக்க முடியும். நான் செஞ்ச மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சாப்பாட்டுக்கு எல்லா சாதத்துக்குமே பயன்படுத்தலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் என்னன்னாக்கா நம்ம இட்லிக்கு வைக்கிறதுனால நம்ம கொஞ்சம் புளி கம்மியாக வச்சுருக்குறோம், அவ்வளோதான். இதே சாப்பாட்டுக்குன்னா கொஞ்சம் புளி அதிகமாக வைக்கலாம். ஆனால் தக்காளி இப்போ ஓரளவுக்கு கம்மியாக தான் விற்கிது விலை. தக்காளி கம்மியாக வைக்கும்போது இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி விலை அதிகமாக இருக்கும்போது நம்ம புளியை கொஞ்சம் அதிகம் போட்டுக்கலாம். நான் செஞ்ச இந்த பருப்பு சுரக்காய் சாம்பார் பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு சமையலோடு வரேன்.